கர்த்தர் இதை புசிக்க கூடாது அப்படி சொன்னாரா அப்படின்னு யாரு சாத்தான் கேட்கிறான். ஆதாம் ஏ ஏவாளை பார்த்து கேட்கிறான். ஏவாள் சொல்றான், ஆமா ஆண்டவர் சொன்னார் இதை புசிக்க கூடாதுன்னு. அப்புறம் ஏன் புசிச்ச? இப்ப இயேசு ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு. எஜமான்னா என்ன? நம்மளையே இயக்கக்கூடியவங்க, நம்மளையே வழி நடத்தக்கூடியவங்க. ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம், இன்னொன்று கிறிஸ்தவ மத சட்டம். இப்போ ரெண்டு எஜமான்ல ஒன்றை பற்றிக்கிட்டு ஒன்று அசட்டை பண்ண சொன்னனே, நீ ரெண்டு பேர்த்தையும் பற்றிக்கிட்ட. நான் நன்மை தீமை அறிய தக்க கனியும் தின்னுவேன், ஜீவ விருட்ச கனியும் திம்பேன்னா இது ஒத்து போகுமா? நன்மை தீமை ஒன்று சேருமா? நன்மை தனியாக இருக்கணும், தீமை தனியாக இருக்கணும். இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம அரசாங்கம் தான் நமக்கு நன்மை செய்யும். அதுதான் கர்த்தர் கொடுத்தது. இப்போ இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்காரு தெரியுதா? இயேசு கிறிஸ்து எந்த சட்ட திட்டத்துக்கு கட்டுப்பட்டவராக இருக்காரு? நம்ம அமைச்ச சட்டத்திட்டத்துக்கு, அவர் கொடுத்த சட்டத்திட்டத்தில் இருக்கோம். நம்ம இந்திய அரசு சட்டத்துக்கு இருந்தோம்னா, இந்த இந்திய அரசு சட்டம் கேட்டோம்னா இயேசுவோட வார்த்தையை கேட்குறோம். அவர் நமக்குள்ளே இருந்து நம்மளாம் அவர் இருந்தால் சட்டத்துக்கு அவர் கட்டப்படுற கட்டுப்படுறாரு. இதை எப்படி சொல்லணும்னா, உங்களுக்குள்ள இயேசு வாழ்ந்தாருன்னா, நீ இந்த பூமியில வாழ்ற, ஒரு சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ற, அந்த சட்டத்திட்ட கர்த்தர் கொடுத்ததா நீ உள்வாங்கிறப்பதான்.